இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலில் திமுக இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதில் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி மீண்டும் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யவில்லை. தென்சென்னை தொகுதியில் மீண்டும் தமிழச்சி தங்கபாண்டியன் போட்டியிடுகிறார். இவர்களை தவிர கட்சியில் நீண்ட நாட்களாக பணியாற்றி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என மகளிரணி நிர்வாகிகள் பலர் காத்திருக்கின்றனர். மக்களாட்சி நிர்வாக அமைப்பில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீதம் வழங்க வேண்டும் என கருணாநிதி காலம் முதல் திமுக வலியுறுத்தி வருகிறது. அதன்படி திமுக போட்டியிடும் இருபத்தோரு தொகுதிகளில் முப்பத்து மூன்று சதவீத ஒதுக்கீடு அடிப்படையில் ஏழு தொகுதிகள் பெண்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரை அதற்கான அறிகுறி தெரியவில்லை. இதுகுறித்து மகளிர் அணி நிர்வாகிகள் கூறியதாவது: இந்த தேர்தல் வாயிலாக திமுக சார்பில் முப்பத்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பெண்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கினால் பெண்களின் ஓட்டுகள் காலம் காலமாக திமுகவுக்கு கிடைக்கும். ஆனால் ஆறு தொகுதிகளை ஒதுக்க வாய்ப்பு இல்லை. கட்சியில் மகளிர் அணியினர் புறக்கணிக்கப்படுகின்றனர். மகளிர் நிர்வாகிகளை அமைச்சர்கள் சிலர் தகாத வார்த்தைகளை பேசி அடிமையாக பார்க்கின்றனர். மகளிர் மாநாடு, ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் நடத்தும் போது அதற்கான செலவுக்கு அமைச்சர்கள், மாவட்ட செயலர்கள் நிதியுதவி செய்வதில்லை. மகளிர் அணி நிர்வாகிகள் தங்கள் சொந்த பணத்தை தான் செலவு செய்கின்றனர். சென்னையில் நடந்த திமுக மகளிர் அணி உரிமை மாநாட்டில் சோனியா, பிரியங்கா, சுப்ரியா சுலே, மெஹபூபா முப்தி போன்ற பெண் தலைவர்கள் பங்கேற்றனர். அம்மாநாட்டை தேசிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் வகையில் நடத்தி காட்டினோம். அதனால் இந்த தேர்தலில் போட்டியிட எங்களுக்கு உரிய முக்கியத்துவம் கிடைக்கும் என எதிர்பார்த்தோம். அது கானல் நீராகிவிட்டது. தேர்தல் பணிகளில் மகளிர் அணியினர் திண்ணை பிரச்சாரம் முக்கிய பங்கு வகிக்கும். அடுத்தவர்களின் வீட்டின் சமையலறை வரை சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய உரிமை பெற்றுள்ள எங்களுக்கு சொந்த கட்சியில் சம உரிமை, சமூக நீதி, மரியாதை கிடைக்கவில்லை என வேதனையுடன் தெரிவித்தனர்.